adi vellikilamayilE பாடி உன்னை துதிக்க வந்தோம். adi vellikilamayilE உன்னை பாடி உன்னை துதிக்க வந்தோம். ஆசையோட பொங்க வச்சு பொங்கல் பாசத்தோட படைக்க வந்தோம். adi vellikilamayilE பாடி உன்னை துதிக்க வந்தோம். மாவகக்கு ஏத்தி வச்சோம் மாரியாத்தா மனங்குளிர. மாவகக்கு ஏத்தி வச்சோம் மாரியாத்தா மனங்குளிர. மஞ்சப்பட்டு சாத்தி வச்சோம் மஞ்சப்பட்டு சாத்தி வச்சோம் மங்கை உந்தன் மனமகிழ. adi vellikilamayilE பாடி உன்னை துதிக்க வந்தோம். தீராத வினையெல்லாம் உன்னை கண்டா தீருமடி. தீராத வினையெல்லாம் உன்னை கண்டாக தீருமடி. மாறாத வினையெல்லாம் மகண்டோடி மறையுமடி. adi vellikilamayilE பாடி உன்னை துதிக்க வந்தோம். adi vellikilamayilE உன்னை பாடி உன்னை துதிக்க வந்தோம். தேடி வரும் வேலை திகச்சு திரும்பிய ஓடுமடி. தேடி வரும் வேலை திகச்சு திரும்பிய ஓடுமடி. பாடி உன்ன சரணடைஞ்சா பாவமெல்லாம் கரையுமடி. பாடி உன்ன சரணடைஞ்சா பாவமெல்லாம் கரையுமடி. adi vellikilamayilE உன்னை பாடி உன்னை புகழடைஞ்சோ. உன்னடிய கதி என்ன ஓடோடி வந்தோமடி. உன்னடிய கதி என்ன நாங்க ஓடோடி வந்தோமடி. பொன்னடிய புகழென்று உன் பொன்னடிய புகழென்று பணிஞ்சே நாங்கள் நின்னோமடி. உன்னடிய புகழென்று பணிஞ்சோங்க நில்லுமடி. adi vellikilamayilE பாடி உன்னை துதிக்க வந்தோம். ஆசையோட பொங்க வச்சு பொங்கல் பாசத்தோட படைக்க வந்தோம். adi vellikilamayilE adi vellikilamayilE adi vellikilamayilE, adi vellikilamayilE பாடி உன்னை துதிக்க வந்தோம்.